இந்த ஆட்சியில் எந்த திட்டமிடலும் கிடையாது. ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் நல்ல திட்டம் போடுறாங்க. டாஸ்மாக்ல இந்த வருஷம் எவ்வளவு வியாபாரம் விற்கணும், போன தடவை தீபாவளிக்கு எவ்வளவு வியாபாரம் வித்துச்சு, அடுத்தால எவ்வளவு விற்கணும், இதுதான் திட்டமிடல். ஆனால் தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னாங்க? படிப்படியாக நாங்க டாஸ்மாக் கடைகளை குறைப்போம்னு சொன்னாங்க. இன்னைக்கு எண்ணூறு கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு வியாபாரம் நடந்திருக்கு டாஸ்மாக். இதுலதான் கவனம் செலுத்துறாங்களே தவிர, ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா, பகல்ல விற்கிற பாட்டிலுக்கு பத்து ரூபா கமிஷன், இரவு விற்கிற பாட்டில்ல இருபத்தைந்து ரூபாய் கமிஷன். இது யாருக்கெல்லாம் போகுது அப்படின்னா முன்னாள் முன்னாள் அமைச்சர் அப்படியே செந்தில் பாலாஜிக்கு இந்த கமிஷன் எல்லாம் போகுது. இந்த கமிஷன் அவங்களுடைய தலைமைக்கு போகுது. ஆனா பதினேழு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு இருக்கு, என்போர்ஸ்மெண்ட் வழக்கு இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு மூன்றாவது முறையாக பிரதம மினிஸ்டரா வந்த பிரதமர் நரேந்திர modi அமைச்சரவையில் யார் மீதாவது ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? அல்ல மூன்று முறை முதலமைச்சராக இருந்தார் குஜராத் மாநிலத்திலே, ஒரு பைசாவுக்கு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? இதுவரையிலும் சொல்ல முடியாது. ஊழல் இல்லாத ஆட்சி, லஞ்சம் லாவல்யம் இல்லாத ஆட்சி தந்த மாபெரும் தலைவர் நரேந்திர modi அவர்கள்.